பெயர் நினைந்திடவே பிடித்தெழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பேய்த்தனம் விடவிட பேயா பிடித்தனை பேயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியானான் பற்றின்றி வாடாமல் பற்றுக்குடாய்க்கா அருணாச்சலா, பொடியால் மைக்கேன் போதத்தை பறித்துன் கோலத்தை காட்டினேன் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இப்போ நம்ம வந்து கற்பனை இறக பறக்க வச்சுன்னு கொஞ்சம் பார்ப்போம். Taitriyaupanishadல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு, அதாவது வந்து நல்ல ஒரு குடும்பத்தில் பிறப்பு, நல்ல வசதியான குடும்பத்தில், அதே மாதிரி வந்து தெய்வ பக்தி உள்ள குடும்பத்தில் பிறக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நிறையா படிக்கிறது, வேளா வேலைக்கு நல்ல சாப்பாடு புஷ்டியாக வளர்ந்து, அதே சமயத்தில் நல்ல படிப்பறிவு, அதாவது வந்து எப்படி ஒரு ஐஐடி ஐஐஎம் அப்படின்னு படித்து, அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக 24 25 வயசில் வந்து கல்யாணமாகி, அதுக்கப்புறம் வந்து நல்ல மனைவி, நல்ல அழகான மனைவி, பண்பான மனைவி, அந்த மாதிரி இருந்து நல்ல சத்புத்திரர்களை பெற்று, அதாவது வந்து ஆசைக்கு ஒரு பெண் ஆஸ்திக்கு ஒரு ஆண் அப்படின்னு சொல்லி ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து நல்ல அழகான குழந்தைகள், மழலை செல்வம் மழலை இன்பத்தை அடைஞ்சு, அந்த குழந்தைகள் நல்லா படிப்பில் நன்னா வளர்ந்து, அவள் வந்து நல்ல இடத்துல வந்து கல்யாணம் பண்ணிட்டு நல்ல உத்தியோகம் பார்த்து அவாளும், அதுக்கப்புறம் வந்து கடல் கடந்து போய் நிறையா சம்பாதிச்சுட்டு வந்து நிறையா இகப்பர சௌக்கியங்களோட அந்த குழந்தைகளுக்கு வந்து பேரன் பொழுது சஷ்யப்த பூர்த்தி, நம்மளுக்கு 60வது வயசு சஷ்யப்த பூர்த்தி, அதுக்கப்புறம் வந்து பீமரத சாந்தி 70வது வயசு, சதாபிஷேகம் 80வது வயசு, அதுக்கப்புறம் கனகாபிஷேகம் அப்படின்னு 100 ஆண்டு எந்த பிபி சுகர் எந்த ஒரு வியாதியும் இல்லாமல், ஒரு ஜுரத்துக்கு கூட டாக்டர்கிட்ட போகாமல் இந்த மாதிரி 100 வருஷம் ஒருத்தன் வந்து கவலையே இல்லாமல் நிறைய தர்ம காரியங்களை பண்ணி நிறைய பண வரவும் இருந்து லக்ஷ்மி கடாட்சத்தோட வீடு வாகனங்கள் நிலம், அதே மாதிரியே வந்து நிறைய லக்ஸுரி, இந்த உலகத்தில் என்னென்ன போக வஸ்துக்கள் இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல போய் டூர் போகிறோம் இல்லையா, சென்டோசா ஐலாண்ட் இந்த மாதிரிலாம் நயக்ரா ஃபால்ஸ் அப்படின்னு அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் டூர் போயிட்டு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து 100 வருஷம் நன்னா வாழ்ந்து என்ன அனாயாச மரணமாக 100வது வயசில் அனாயாச மரணமாக அடைஞ்சா இது வந்து ஒரு யூனிட் ஆஃப் ப்ளஷராம். இது வந்து இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இருந்தால் அஷ்யூம் பண்ணிக்கிறது வேதம். தஸ்யேயம் பிருத்திவி சர்வா வித்யஸ்ய பூர்ணா சியாத் ச ஏகோ மானுஷ ஆனந்தஹா, இந்த மாதிரி இருந்தால் ஒரு யூனிட் ஆஃப் ப்ளஷர். அதே மாதிரி தச்சை சதம் மானுஷா ஆனந்தஹ ச ஏகோ மனுஷ்ய கந்தர்வாணாம் ஆனந்தகா, இது மாதிரி 100 மடங்கு ஆனந்தம் கிடச்சதுன்னா அந்த ஆனந்தம் மனுஷ கந்தர்வனுக்கு தானாகவே அமைஞ்சிடுறதான். ஸ்ரோத்யஸ்ய சாகாமகதஸ்ய த ஏ சதம் மனுஷ்ய கந்தர்வாணாம் ஆனந்தஹ ச ஏகோ தேவ கந்தர்வாணாம் ஆனந்தஹ. 100 மடங்கு மனுஷ கந்தர்வனோட ஆனந்தம் வந்து ஒரு தேவ கந்தர்வனுக்கு ஈடாறுதான். ஸ்ரோத்யஸ்ய சாகாமகதஸ்ய த ஏ சதம் தேவகந்தர்வாணாம் ஆனந்தஹ ச ஏகஹ பித்ருஆஞ்சிரலோகலோகானாம் ஆனந்தகா. இந்த மாதிரி 100 மடங்கு தேவகந்தர்வன் அனுபவிக்கிறத பித்ருலோகத்துக்கு போகிறவன் அனுபவிக்கிற சந்தோஷம் இருக்கான். ஸ்ரோத்யஸ்ய சாகாமகதஸ்ய தே ஏ சதம் பித்ருநாஞ்ச லோகலோகானாம் ஆனந்தஹ ச ஏக ஆஜானாம் தேவானாம் ஆனந்தஹ. இந்த மாதிரி 100 மடங்கு பித்ருலோகத்தில் அனுபவிக்கிறவனோட சந்தோஷத்தை தேவ தேவனா பிறக்கிறவன் அனுபவிக்கிறான். ஸ்ரோத்யஸ்ய சாகாமகதஸ்ய தே சதா மாஜானா தேவானாமானந்தா ச ஏக கர்ம தேவானாமானந்தா தேவானாமானந்தா. இந்த மாதிரி 100 மடங்கு கர்மதேவன் அனுபவிக்கிறான். அதாவது பித்ருலோகத்தில் அனுபவிக்கிற மாதிரியான 100 மடங்கு சுகத்தை கர்மதேவன்னா யாருனாக்கா இந்த உலகத்தில் இருக்கும்போது யஜ்யம் யாகாதி கர்மாக்களை பண்ணி அதனால சொர்க்கம் அடைகிறா பாருங்க, அவளுக்கு பேர் கர்மதேவான்னு பேர். ச ஏக கர்ம தேவானாமானந்தா ச கர்மணா தேவானாபி யந்தி ஸ்ரோத்யஸ்ய சாகாகமதஸ்ய தே ஏ சதம் கர்ம தேவானாமானந்தா. அந்த மாதிரி 100 மடங்கு கர்மதேவன் அனுபவிக்கிறத ச ஏகோ தேவானாம் ஆனந்தா. நிஜமாவே இந்த பிரம்மா சிருஷ்டிலே தேவனா பிறக்கிறான் பாருங்க, அவன் அனுபவிக்கிறான். இந்த யஜ்யாதிகள்லாம் பண்ணி 100 கர்மதேவனா போய் அனுபவிக்கிறவன் மாதிரி அந்த கர்மா முடிஞ்சு அவள் திரும்பி வந்துடுவா. 100 மடங்கு பிரம்மனோட சிருஷ்டிலேயே தேவனா பிறந்தவன் அனுபவிக்கிறான். தேவானாம் ஆனந்தா ஸ்ரோத்யஸ்ய சாகாகமஹதஸ்ய தே ஏ சதம் தேவானாம் ஆனந்தா ச ஏக இந்திரஸ்யானந்தா. அதாவது அந்த மாதிரி 100 மடங்கு சௌக்கியத்தை இந்திரன் வந்து அனுபவிக்கிறான். அதாவது 100 கடமுக்கு தேவதேவனாக இருக்கிறவன், தேவனாவே சிருஷ்டியில் பிறந்தவன், அவன் அனுபவிக்கிற சௌக்கியம் மாதிரி 100 மடங்கு சௌக்கியத்தை இந்திரன் அனுபவிக்கிறான். ஸ்ரோத்யஸ்ய சாகாமஹதஸ்யா தே ஏ சம இந்திரஸ்யானந்தா. அந்த மாதிரி 100 மடங்கு இந்திரன் அனுபவிச்சா ச ஏகோ பிரகஸ்பதேரானந்தா. பிரகஸ்பதி வந்து அந்த 100 மடங்கு இந்திரன் அனுபவிக்கிற சௌக்கியத்தை அனுபவிக்கிறான். ஸ்ரோத்யஸ்ய சாகாமஹதஸ்யா த ஏ சதம் பிரகஸ்பதேரானந்தா ச ஏகோ பிரஜாபதேரானந்தா. பிரஜாபதி அதாவது தக்ஷ பிரஜாபதி மாதிரி பிரம்மாவோட மானச புத்திரர்கள் வந்து இந்த 100 மடங்கு பிரகஸ்பதி அனுபவிக்கிற சௌக்கியத்தை ஒரு பிரஜாபதி அனுபவிக்கிறான். ஸ்ரோத்யஸ்ய சாகாமஹதஸ்யா த ஏ சதம் பிரகஸ்பதேரானந்தா ச ஏகோ பிரஜாபதேரானந்தா. அந்த பிரஜாபதிக்கு அப்புறம் ஸ்ரோத்யஸ்ய சாகாமஹதஸ்யா சதே சம் பிரஜாபதேரானந்தா ச ஏகோ பிரம்மணாம் ஆனந்தா. அதே மாதிரி 100 பிரஜாபதி அனுபவிக்கிற ஆனந்தத்தை இந்த கல்பத்தில் இப்போ பிரம்மா இருக்கார் பாருங்க, அவருக்கு 51 வயசாகுது இப்போ, அவர் வந்து அனுபவிக்கிறார். ஸ்ரோத்யஸ்ய சாகாமஹதஸ்யா சயச்சாம் புருஷே யச்சாவாதித்யே சக சே ஏவம் வித் அஸ்மாத் ஸ்லோகாத் பிரத்யே ஏதமன்னமாத்மான உபசங்கிராமதி. இந்த மாதிரி இந்த பிரம்மா அனுபவிக்கிறத வந்து 100 பிரம்மாக்கள் அனுபவிக்கிற சுகம் கூட பிரம்மத்தை அனுபவிக்கிறான் பாருங்க ஞானி, அவனோட ஆனந்தத்துக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லி இதில் வந்து முடிச்சிருக்கு. அப்போ என்ன அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த இதில் என்ன இன்டைரக்டாக சொல்ல வரேன்னா, இதில் வந்து ஒரு கவிநயம் மாதிரி அவ சொல்லியிருக்கா. ஒரு பிரம்மத்தோட ஆனந்தத்தை நம்மளால் மெஷர் பண்ண முடியாது, இருந்தாலும் இம்மெஷரபிள் பிரம்மானந்தத்தை வந்து ஒரு இதில் கொண்டு வந்து மெஷர் பண்ணுற மாதிரி இவ வந்து சொல்லியிருக்கா. அப்போ என்னன்னாக்கா பிரம்மனோட ஆனந்தம் வந்து நம்மளோட சௌக்கியத்துக்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்மலாம் ஒரு சின்ன ட்ராப் கூட கிடையாது ஓஷனில். பிரம்மானந்தத்தை தான் நம்ம வந்து தேடி போகணும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கா. அந்த பிரம்மானந்தம் எப்படி அடையிறது அப்படின்னாக்க பூஜைகள் பண்ணுறது, உபாசனை பண்ணுறது, இது மாதிரி சித்த சுத்தி அடையும் பொழுதோ குருவோட கிருப்பை அதில் சேரும் பொழுது இவனுக்கு சமாதி அனுபவம் கிடைக்கிறது. அந்த சமாதி அனுபவத்தில் லட்சியத்தில் அவன் சிதப்பிரஜனா நிற்கும் பொழுதும் சகஜ சமாதியாக நின்று அவன் ஜீவன் முக்தனாகவோ இல்லை இந்த செத்து போய் இந்த உடம்பை விடும் பொழுது ஒரு விதேக முக்தனாகவோ எப்படி அடைஞ்சாலும் சரி அந்த பிரம்மானந்தத்தை அடையிறது தான் வந்து பரம லட்சியம் அப்படின்னு சொல்லி இந்த Taitriyaupanishadல சொல்லியிருக்கு. லாபமீ கபர லாபமே நூற்று லாபமே நூற்றுணை அருணாச்சலா மறுபடி சொல்லலே வந்தன்படியில் வருந்திரும் தளபதி அருணாச்சலா என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிரணோர் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.